அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம். இந்த ஒரு தீர்ப்பு, இந்த தீர்ப்பு வந்த பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படி நடக்கும், இல்லை சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இன்னும் விட கிடைக்காமலே போயிட்டுருக்கு. இந்த தீர்ப்பு வந்தோடனே அந்த தீர்ப்பு யூடியூப்பில் இது மாதிரி வந்து வரும்பொழுது அதுக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா இது ஒரு சரியான முடிவு, ஆசிரியர்கள் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, ஏன் அந்த தேர்வு எழுத முடியாதா, இப்போ மாணவர்கள்லாம் வந்து TNPSC படிக்கிற மாணவர்கள்லாம் சொந்த வாழ்வாதாரத்திற்கு கூட வழிவகை இல்லாமல் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் ஒரு நல்ல சேலரி இருக்குது, அந்த சேலரி யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ண சொல்லி ரெண்டு வருஷம் காலக்கெடு கொடுத்துருக்காங்கல்ல, ஏன் இது மாதிரி பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்குது. அதான் அவரவரோட என்ன விருப்பங்கள் தான். ஒரு இடத்துலேருந்து பார்க்குறப்ப இன்னொரு இடத்த பற்றி நமக்கு இப்படி தான் தெரியும், அது இயல்பு தான் அது. ஆனால் அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். முதல்ல வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இந்த தீர்ப்பு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தால் மறுபடியும் ஒரு விஷயங்களை சொல்லணும். தமிழக அரசு இதன் சார்பாக ஒரு மறு சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. நிச்சயமாக அதில் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும், கிடைக்கணும் அப்படிங்கிறதான் நீதி. ஒரு வந்து ஒரு அடிப்படை நீதி அப்படின்னா அது நல்ல தீர்ப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை அது இல்லாத பட்சத்தில் அதற்கான இரண்டாவது ஆப்ஷனையும் நாம் வந்து கொஞ்சம் பரிசீலனை பண்ணி அதுவும் நாம் ஒரு முயற்சி எடுக்கணும். இரண்டு ஆண்டுகள் அந்த வருடங்களுக்குள்ளே ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறப்போ அரசு கொஞ்சம் ஒரு ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று தேர்வுகளாவது நடத்தணும். நிச்சயமாக அது ஒரு வகையில் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஒரு முடிவு எடுத்தால் அது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அது வந்து பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு மட்டும் நாங்கள் சிறப்பு தகுதி தேர்வு நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்தில் அது வேறு விதமான பிரச்சனைகளையும் உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த அரசு இப்படி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அதே தகுதி தேர்வில் அரசு பணியில் இல்லாதவர்களும் நாங்களும் அதில் வந்து எழுதுறதுக்கான வாய்ப்பு தரணும் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு வழக்கு அதை ஒரு முறையீடு செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு கூட போக தேவையில்லை. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது மாநில நீதிமன்றங்கள்லேயே ஹைகோர்ட்லேயே அதுக்கான வழக்கை தாக்கல் செய்ய முடியும். ஏன்னா வந்து தகுதி தேர்வு அப்படின்னு வந்துருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது நீங்கள் ஒரு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தி அவங்களை தேர்ச்சி பெற வைங்க அப்படின்னு சொல்லலை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் மீன்ஸ் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிற வார்த்தை வந்து முழுக்க முழுக்க நீதிமன்றத்தையும் சேர்த்து தான். ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறப்ப அது நேரடியாக நீதிமன்ற தாக்கமா அல்லது வந்து மத்திய அரசின் கூடுதல் தாக்கமானு தெரியல. நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாது, இருந்தாலும் விமர்சிக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேசுகிறது ஒருத்தரோட தனிப்பட்ட உரிமை. அந்த வகையில் வந்து ஏற்கனவே தனியார் பள்ளிகளை பயின்று அந்த தனியார் பள்ளிகளை பயில்விற்று வரக்கூடிய ஆசிரியர்களும் நாங்கள் இந்த தகுதி தேர்வை எங்களால் சேர்ந்து எழுதணும், நாங்களும் இதில் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணும், அவ்வளோதான். அது வந்து ஒரு ஜென்ரல் நார்ம்ஸ். நீங்கள் எங்களுக்கு மட்டும் தனியாக நடத்துவாங்க, நமக்கு வந்து சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவாங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஈஸியாகவே கேள்விகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சு அப்படின்னா அது வேறு வகையான வேறு வகையான பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நம்ம கவர்மெண்ட் ஒரு ஒரு சிலபஸ் கொடுத்து நடத்திட்டு இருக்காங்க. மத்திய அரசு இதை நடத்த மத்திய அரசு அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து இதை நடத்த சொல்கிறதுக்கான காரணமே கொஞ்சம் அந்த அட்வான்ஸான ஒரு லேர்னிங் பர்சனில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த தேர்வுனால இது வந்து நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. அட்வான்ஸான லேர்னிங் பர்சன், அதாவது ஒரு இன்றைக்கி இருக்கிற விஷயத்துக்கு அப்டேட் ஆகணும் அப்படின்னா அது வேறு வகையில் நம்ம வந்து அதை அப்டேட் கொண்டு வரலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுனாலேயே ஒரு மாணவர்களுக்கு வந்து புதுமையை புகுத்தி விட முடியும் அப்படிங்கிறது ஒரு பிற்போக்கான சிந்தனை. இப்போ நம்ம ஒரு மத்திய அரசுக்கு எதிராகவோ அல்லது வந்து மாநில கல்விக் கொள்கைக்கு எதிராகவோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராகவோ ஒரு வலுவான ஒரு ஸ்டாண்டை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒரு வேண்டுதலாக மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு அவசர சட்டத்தையோ அல்லது வந்து வேறு வலுவான எதிரான விஷயங்களை நம்ம பேசணும்னா அது பெரிய பின்விளைவுகள் ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் வரும்போது வரப்போகுது, பல விஷயங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாநில அரசு சம்மந்தப்பட்ட வழக்குகள் நிறையா போகுது. சுப்ரீம் கோர்ட்டோட மனநிலை, நம்ம ஒரு ஆர்டர் ஒரு பாஸ் பண்ணுறோம், அது வந்து எகென்ஸ்டாக வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யுது அப்படின்னா எல்லா வழக்குகளையும் அதனால் கொஞ்சம் ஒரு பிரதிபலிப்பு இருக்கும், அது சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் அரசு நிதானமாக ஒரு விஷயத்தை அணுகுறாங்க. இந்த வகையில் சிறப்பு தகுதி தேர்வு நடந்தாலும் அது மற்ற மாணவர்கள் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இதே நேரத்தில் தனியார் ஆசிரியர் அவர்களுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான காலகட்டம் இது. இந்த தீர்ப்பு வந்து வெறும் அரசு பள்ளி ஆசிரியர்களை சார்ந்ததாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா நாளை வேற ஒரு தீர்ப்பை கூட தரலாம். ஏன்னா ஏற்கனவே டெட்டு இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் டெட் நடத்த போகிறாங்க, அது ஒரு மூணு நாலு ஆண்டுகள் தொடர்ந்து வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை டெட்டு நடத்துனாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஆசிரியர்கள் வந்து வந்துருவாங்க. இப்போ அவங்க என்ன வந்து நினைப்பாங்க அப்படின்னா, ஏன் வந்து தனியார் பள்ளிகளில் மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணாதவங்க எழுதுறாங்க, அதாவது பணிபுரிகிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வழக்குகளை அவங்க போடும் பட்சத்தில் குறைஞ்சது ஐம்பது சதவீதமாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் தனியார் பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிய வேண்டும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை அல்லது ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வருவதற்கு ரொம்ப காலம் ஆகாது. அதனால் ஏதோ அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றே முக்கால் லட்சம் பேர் வந்து எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம தனியார் ஒரு ஆசிரியராக இருக்கிறவங்க இது எழுதுறது காலத்தின் கட்டாயம். இது வந்து தேர்வு எழுதுறதுல அதே மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர்களும் இந்த தீர்ப்பு வந்து ஒரு வலுவான இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னா பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதற்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு தயாராகிக்குங்க. இது ஒரு பகுதி, ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டும் அப்படிங்கிறவங்களோட ஒரு எண்ணத்தின் ஒரு பகுதி. அடுத்து இன்னொரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் நிறைய கேள்விகளை தர மாதிரி இருக்குது. அது என்னன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுறதுனால இன்னைக்கு இருக்கிற அப்டேட் வந்து மாணவர்களுக்கு போகும் அப்படின்னு ஒருவேளை நம்ம நீதிமன்றம் கருதுச்சு அப்படின்னா, அதே மருத்துவத்துறையிலையும் அதே மருத்துவர்கள் தான் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க, நீதித்துறையிலையும் வழக்கறிஞர்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. மிக மிக முக்கியமான துறை மருத்துவத்துறை, நீதித்துறை. மக்கள் வந்து ஒரு பிரச்சனைனா, உடல் பிரச்சனைனா மருத்துவத்துக்கு போகிறாங்க, மற்ற சட்ட ரீதியான பிரச்சனை நீதித்துறைக்கு போகிறாங்க. இவர்களுக்கும் இதே மாதிரி தேர்வுகள் நடத்துவதற்கான வாய்ப்பை நீதிமன்றம் ஏற்படுத்துமா? ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீட் தேர்வு மாதிரி ஒரு தேர்வு நீங்கள் எழுதிட்டு தான் நீங்கள் வந்து மருத்துவத்துறைக்கு தொடர்ந்து பணியாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது வந்து இயல்பான ஒரு சாதாரண மனிதன் கேள்வி. ஒரு வல்லுநர்களோட கேள்விகள்லாம் வேறு மாதிரி கூட இருக்கும். பெரிய அளவில் அது மாதிரி வல்லுநத்துவம் இல்லாத எங்களை மாதிரி இருக்கிறவங்களோட கேள்வி அது. அதே வந்து ஒரு நீதித்துறை வந்து ஒவ்வொரு வருடமும் பல பல கேஸுகளுக்கு வந்து அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. புதுசு புதுசாக வந்து சட்டத்திருத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இதை வந்து ஒரு தேர்வாக வச்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து வழக்கறிஞர்களுக்குன்னு ஒரு தகுதி தேர்வு வச்சு இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றால் நீங்கள் தொடர்ந்து வழக்கறிஞராக பணியாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் வந்து நீதிமன்றம் எடுக்குமா? இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்களுக்கு அது மாதிரி எடுக்க முடியுமா? முடியாது. ஆசிரியர் தகுதிகள் ஆசிரியர்களுக்கு மட்டும் இது மாதிரி ஒரு தகுதியை சோதிக்கிறீங்க. கிட்டத்தட்ட தகுதியை சோதித்து அதெல்லாம் வெற்றி பெற்று ஒரு ஒரு ஆசிரியர் ஆசிரியர் ஆனதுக்கு பிறகு மறுபடியும் பின் தேதிட்டு நீங்கள் ஒரு நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது இது வந்து ஒரு சட்ட சட்டப்படி நடக்கிறதானே தெரியல. ஏன்னா ஒரு தீர்ப்பு வருது, ஒரு ஒரு கொலை குற்றம், ஒரு கிரிமினல் கேஸு கூட வந்து தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்பு வந்து கிரிமினல் கேஸாக இருந்தாலும் சரி, சிவில் கேஸாக இருந்தாலும் சரி, தீர்ப்பு வந்த காலத்துலேருந்து அது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய வழக்குகளில் வந்து விவரிக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆசிரியர்களுக்கான இந்த போக்கு மட்டும் எப்படி? நீங்கள் வந்து ஏன் ஆசிரியர்களால் தேர்வு எழுத முடியாதா, அவங்க தானே பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு வருஷத்தில் வந்து ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வோட கொஸ்டினும் அந்த பேட்டர்னை பற்றி நமக்கு தெரியும். ரொம்ப வந்து ரொம்ப அதிகமாக படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு கற்றுத்தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இல்லை ரெண்டு ஆண்டுகளை நம்ம தேர்ச்சி பெற்று நம்மளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்களா? அது ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு விஷயம், இன்றைய கல்விச் சூழலில் மாணவர்களுக்கு கற்பித்தல் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இயல்பாக ஒவ்வொரு ஆசிரியர்கள்ட்டையும் பேசும் பொழுது டேட்டா கலெக்ட் பண்ணுற வேலை தான் பெரும்பாலும் பள்ளியில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அரசு வந்து திரும்ப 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 பல ஸ்கீம்களை கொண்டுகிட்டே இருக்குது. எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் இந்த நல்ல விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு இலக்கை நோக்கி அம்பு எய்து அதை வெற்றி காண்பதுங்கிறது வேறு. அதாவது மரத்தில் கூட சொல்லுவாங்க, ஒரு ரவுண்ட் போட்டு அதில் வந்து அம்பை விட சொல்லுவாங்க, அம்பு விடுவாங்க, கரெக்டாக போய் அடிப்பாங்க, ஓரத்தில் அடிப்பாங்க, இது ஓகே. ஆனால் ஒரு அம்பை எய்து அதை சுற்றிலும் வட்டம் போடுறதுங்கிறது வேறு. ரெண்டுமே பார்த்தா அவுட்புட்டில் வெற்றி மாதிரி தான் தெரியும். இப்போ அரசு பள்ளிகள் வந்து நிறைய ஸ்கீம் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த ஸ்கீம் அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்குது, மீட்டிங் போட்டுட்டே இருக்காங்க, பேப்பர் தயார் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க் நடக்கிற மாதிரி தான் வந்து ஸ்கூலே பெரும்பாலும் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து மாணவர்களுக்கு இத்தனை பணிகளுக்கு இடையில தான் கொஞ்சமாவது கல்வியை சொல்லித் தராங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற காலகட்ட சூழ்நிலை. இது வந்து மாநில அரசு இதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து கற்றல் அப்படிங்கிறது வந்து ஆசிரியர்கள் மத்தியில் எனக்கு நாங்களாம் படிச்சுட்டு இருந்தப்போ பெரும்பாலும் ஆசிரியர்கள் எங்கள் கூட தான் இருப்பாங்க. எங்கள் பேப்பர் வாங்குவாங்க, எங்கள் நோட்டை வாங்குவாங்க, எங்களை பற்றி பர்சனலாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஃபேமிலி பற்றி பேசுவாங்க, படிக்க சொல்லுவாங்க, பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நேரம் வந்து பாடம் நடத்திக்கிட்டு அடுத்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணுமா, அந்த பேப்பர் ரெடி பண்ண கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்க. இதை வந்து மாநில அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். இரண்டாவது வந்து மாணவர்கள் வந்து மாணவர்களுக்கான இந்த தலைமுறை மாற்றம் நிறைய இருக்குது. முன்ன வந்து கல்வியும் ஒழுக்கமும் ஒரு சேர பயணிச்சுது. கல்வியில் ஒரு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா தண்டிக்கிற ஆசிரியர் ஒழுக்க குறைபாடுக்கும் தண்டிச்சாங்க. இன்றைக்கி ரெண்டுமே வெவ்வேறு பாதையில் போயிட்டு இருக்கு. ஒரு கல்வியில் ஒரு பையன் வந்து தவறாக ஒரு விஷயத்தை செஞ்சானா அதுக்கு தண்டிக்கிறது கூட ஆசிரியர்கள் பயப்படுறாங்க. ஏன்னா மாணவர்களோட ஒழுக்கம் வந்து நிறைய குறைஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து நாங்கள் படித்த காலத்தில் போட்டிருக்கிற யூனிஃபார்ம்ஸ் இன்றைக்கி பேருக்கு யூனிஃபார்ம் இருக்குது. அந்த யூனிஃபார்ம் எவ்வளோ பசங்க எவ்வளோ பொண்ணுங்க எப்படி போட்டு வராங்க. ஒரு பசங்க பொறுத்த வரைக்கும் முக்கா ஃபேண்ட்டை போட்டு வராங்க. தலையில் வந்து முடி, அது அதாவது இதை வந்து சொல்லவே தேவையில்ல, வெளியிலிருந்து பார்வையாளர்களுக்கு தெரியும் எப்படி வந்து வெளியில் மாணவர்கள் நடந்துக்கிறாங்க, எப்படி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, இது எல்லாமே பார்த்தாவே தெரியும். இது வந்து ஒழுக்கம், ஒழுக்கமும் கல்வியும் ஒரே பாதையில் பயணித்தா மட்டும்தான் அந்த பாதை வந்து முழுமையாக இருக்கும். ஆனால் இங்கே கல்வி ஒரு பக்கம் தனியாக போகுது, ஒழுக்கம் ஒரு பக்கம் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. இத்தனையும் தாண்டி இவர்களுக்கான அடைவுத்திறனை ஏற்படுத்தி இதையும் சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர்களை மீண்டும் நாங்கள் சோதிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு தேர்வு வைக்கும் பொழுது அவர்கள் அதை நோக்கி இதை பயண பயணிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி தேர்வு எழுதுறதுக்கும் ஒரு மனநிலைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நாற்பது வயசை தாண்டி ஒருத்தவங்க தேர்வு எந்த தேர்வு எழுதினாலும் சரி, அதில் எவ்வளோ இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறது அந்த வயசுக்கு மேலே படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். TNPSC படிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு முப்பத்து முப்பது வயசு தாண்டினாவே திருமணம் ஆயிடுது. திருமணம் ஆனோன்னா குடும்பம், அதற்கான உழைப்பு, குழந்தைகள், அவர்களுக்கான கல்விக்கான செலவு, மனநிலை பிரச்சனை. இன்றைக்கி வந்து பணத்துக்கு பின்னாடி ஓடுறதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இதையும் தாண்டி உடல்நிலை, பெரும்பாலும் நாற்பது வயதுக்கு மேலே உடல்நிலையோட பிரச்சனைகள் வந்து அதிகமாகிடுது. இந்த நேரத்தில் வந்து இவர்களை படிக்கணும், இவங்க படிச்சாகணும் அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஆசிரியர் பணியில் சேர்ந்த உடனே, அரசு ஆசிரியர் பணியை சேர்ந்த உடனே ஒரு முந்நூறு நானூறு கோடிக்கு வந்து அசட் வந்து யாருக்கும் சேர்ந்துட போகிறதில்ல. இது இருந்தால் போதும், பணியே இல்லைன்னா கூட நம்ம வந்து வாழ்வாதாரத்தை வந்து வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அவர்கள் அந்த பணி சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து ஒரு கார் வாங்கி இருந்திருந்திருக்கலாம். இதெல்லாம் அத்தியாவசியமாயிடுச்சு. நீ காருங்கிறது அத்தியாவசியமாயிடுச்சு. ஒரு வீடு கட்டி இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மிக சாதாரணமான வீட்டில் இருந்திருந்திருக்கலாம். கொஞ்சம் சரி நமக்கு வேலை கிடைச்சிருச்சு, வாழ்வாதாரத்தை முன்னோக்கி செல்லணும் செல்லணும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தோட உழைப்பும் இருக்குது. அந்த முயற்சி அவங்க எடுத்திருந்திருக்கலாம். ஒரு இஎம்ஐயில் வந்து ஒரு ஒரு லோன் போட்டு ஒரு வீடு கட்டிருந்துருக்கலாம். இத்தனையும் வச்சும் உடல்நல குறைபாடுகள், ரெகுலராக மாத்திரை சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் எழுதணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும்பொழுது எவ்வளோ உடல்நல பாதிப்பில் இருக்கிறாங்க. இவங்க வந்து உங்களுக்கு வந்து மாதம் லோன் கட்ட முடியுமா, இல்லை வந்து இந்த குடும்ப பிரச்சனைகளை பார்த்துக்க முடியுமா, பசங்க பிள்ளைங்களாம் மேரேஜ் பண்ணுற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் இத்தனையும் தாண்டி ஒருத்தர் வந்து ப பையன் பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு நாளைக்கு எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டு இருக்கணுமா, இல்லைன்னா வந்து நான் ரெண்டு வருஷம் வேலை போயிருன்னு சொன்னால் இது இது எப்படிப்பட்ட ஒரு சமூக ஒரு ஒரு கேள்வி இருக்குது. இது இந்த கேள்வி என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இதற்காக இது மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுதுன்னே தெரியல. இது எப்படி சாத்தியம்? ம் நாளைக்கு வந்து அப்படியே உங்கள் வேலையிலேருந்து நீங்கள் வெளியே தீரணும் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து அவர்களோட வாழ்வாதாரம் இருக்கும்? ஒவ்வொரு தனி மனிதனோட பிரச்சனையை கவனிக்கிறது தான் ஒரு அரசோட விஷயம். அந்த தனி மனிதன் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், அல்லது கடை கடை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியராக இருக்கலாம். எல்லாத்துக்கும் சரியான சமூக நீதியை தரணும். பணங்கிறது தனிப்பட்ட முறையில் வெவ்வேறு இருக்கும். எல்லாத்துக்கும் சரியான சமூக நீதியை தரணும். பணம் அப்படிங்கிற அளவீடில் மட்டும் என்ன, ஒருத்தர் வசதியாக ஒருத்தர் வசதி குறைவாக இருக்கலாம். ஆனால் தனி மனித நீதிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே. எப்படி வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தலைமை நீதிபதியாக உயர்வு பெறுவதற்கு அவரோட பணி அனுபவமும் மற்ற பிற விஷயங்களையும் கவனிக்கிறாங்களோ, அது மாதிரி தான் வந்து ஒரு பதவி உயர்வுக்கு வந்து ஒரு அடிப்படை அமையணுமே தவிர, எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு தலைமை நீதிபதி ஆவதற்கு ஏதாவது தனியான தகுதி தேர்வு எழுதுனாங்களா அப்படின்னா தெரியல. ஒருவேளை இருக்கலாமா என்னென்னு தெரியல. ஸோ எல்லாமே கவனத்தில் கொண்டு இன்னொரு விஷயம், இப்போ வந்து நீங்கள் தீர்ப்பு கொடுத்துருக்கிறது கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு பொருந்துற மாதிரி அவங்களுக்கு பொருந்த மாதிரி தான் கொடுத்துருக்கிறீங்க. அவர்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிறத தாண்டி உங்கள் சக தோழர்களாக நினச்சி பாருங்கள், இன்று இருக்கக்கூடிய மனசூழல் அவர்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னு. வரும் மறு சீராய்வு அந்த மனுவில் கூட ஆசிரியர்களுக்கு மனச்சுமை மன வருத்தம் ஏற்படாத மாதிரி ஒரு நல்ல தீர்ப்பாக வழங்கணும் அப்படின்ட்டு மீண்டும் ரெண்டு விஷயத்துக்கு தயாராகிக்குங்க. ஒன்று, தேர்வு எழுதுறதுக்கும் தயாராகிக்குங்க. ரெண்டாவது, நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நம்புங்க. இதே நேரத்தில் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம். இப்போ வரப்போகிற டெட்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு அனுபவ தேர்வாக தான் இருக்கும். பதட்டப்பட தேவையில்லை. இன்னும் வந்து நாட்கள் இருக்குது. ரொம்ப இந்த குறுகிய காலத்தில் நம்ம அவ்வளோ படிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆக தேவையில்லை. இந்த அனுபவ தேர்வு இதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் இதன் அடிப்படையில் நிச்சயம் நல்ல ஒரு விடிவு பிறக்கும். அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து பயணிங்க. எதுவாக இருந்தாலும் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.